எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு என்ன தான் நம்ம வீடியோவில் சொன்னாலும் நிறைய பேர்த்துக்கு வந்து புரியுறதில்லை. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துலாம் ராசிக்கு என்ன சார் நீங்கள் நல்லது நடக்கும் நல்லது நடக்கிறீங்க, ஒரு நல்லதும் நடக்கலை, இதனால் நாங்கள் பட்ட கஷ்டம்லாம் நாங்கள் எங்கே போய் சொல்கிறது? நிறைய பேர்த்துட்டு ஏமாந்து தான் அதிகம், நிறைய பண இழப்புகள் அதிகம், பண கஷ்டம் படுறது எங்களுக்கு தான் தெரியும், உங்களுக்கு என்ன சார் தெரியும்? எத்தனை இடத்துல கடன் வாங்கிட்டு நாங்கள் திருப்பி கட்ட முடியாமல் தவிச்சிட்டு இருக்குன்னு உங்களுக்கு என்ன தெரியும்? நல்ல நேரம் வந்துச்சு நல்ல நேரம் வந்துச்சுன்னா ஒரே டே லாட்டரி டிக்கெட்டில் ஒரு ஐம்பது லட்சம் அறுபது லட்சம் விழுவுமா அப்படின்னு கேட்குறவங்க தான் அதிகம். அந்த மாதிரி இருக்கிறவங்க தான் இந்த வீடியோ. ஸோ மற்றவங்க வேணும்னா பாருங்கள், இல்லை ஸ்கிப் பண்ணிடுங்க. காரணம் என்னென்னா, இவர் சொல்லக்கூடிய பண்பு நலன்கள் உங்களுக்கு மேட்ச் ஆனால் பாருங்கள். ஏன்னா துலாம் ராசியில் பிறந்த அத்தனை பேருமே நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாது. துலாம் ராசியில் பிறந்த அத்தனை பேருக்குமே நல்லது இப்போ நடக்க போகுதுன்னு சொல்ல முடியாது. துலாம் ராசி அப்படின்னு பார்க்கும்போது உள்ள தசாபுத்திகள் இருக்குது, நட்சத்திரங்கள் இருக்குது. அதே மாதிரி உள்ளே போய் பார்த்தீங்க அப்படின்னா லக்கினம் இருக்குது. ஸோ இதை பொறுத்து தான் உங்களுக்கு வந்து நன்மைகள் நடக்கும். நீங்கள் இருக்கக்கூடிய லொக்கேஷனும் அதோட மேட்ச் ஆகும், உங்கள் கூட இருக்கக்கூடிய மற்ற ராசிகளில் எந்த ராசி வலுவான ராசியோ அதுவும் உங்களுக்கு மேட்ச் ஆகும். இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அது தனிப்படையான ஜாதகத்தில் தான் தெரியும். அப்படி தனிப்படையான ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஒரு பிரபல ஜோதிடரினுடைய நம்பர் தான், ஒரு விஐபி ஜோதிடர் தான். அவர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நடிகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் மட்டுமே ஜோதிடம் பார்க்கக்கூடியவர். உங்கள் லக்கு இருந்தது அப்படின்னா ஃபோன் பண்ணிங்க அப்படின்னா அவர் எடுத்தார் அப்படின்னா உங்கள் லக்கு, நீங்கள் அதன் மூலமாக கால் பண்ணி கூட நீங்கள் வந்து பேசிக்கலாம். சரி, இப்போ நம்ம வீடியோக்குள்ள வரலாம். துலாம் ராசி பற்றி இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இந்த துலாம் ராசியை பற்றி சில முக்கியமான விவரங்கள் நான் வந்து உங்களுக்கு சொல்லணும். ஸோ இப்போ நான் ஃபஸ்ட்டு அதோட குணநலனை சொல்லிடுறேன். அதை பொறுத்தே நீங்கள் வந்து இந்த வீடியோ உண்மையாக இல்லையா நீங்களே தெரிஞ்சுக்கலாம். இந்த துலாம் ராசியில் பிறந்தவங்க நிறைய பேருக்கு ஒரு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை அதிகமாகவே இருக்கும். கோவத்தில் வந்து, அதாவது கோவம் வந்துருச்சு அப்படின்னா கண்டபடி பேசி விடுவாங்க. அப்படியே அசாமல் போயிட்டு ஏன்டா இந்த தம்பி பரவாயில்ல பிடிச்சிக்கோ அப்படிங்கிற மாதிரி கொடுப்பாங்க. கொடுக்கறதுல வல்லவர்கள், திட்டுறதுல கெட்டவர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். இவங்க பேசுகிற வார்த்தையை பக்கத்தில் ஒரு நாள் கேட்கவே முடியாது. ஆமாம் சார், எங்களுக்கு ஒரு அண்ணன் இருக்கான், ஒரு தம்பி இருக்கான், எங்கள் அம்மா துலாம் தான், எங்கள் அப்பா துலாம் தான் அப்படின்னு சொல்கிறவங்கன்னா நிறைய பேர் இருப்பீங்க. அவங்க வந்து இது உண்மையாக அப்படின்னு மறக்காம கமெண்ட் செக்ஷன் பதிவிடுங்க. நீங்களே துலாம் அப்படின்னா நான் சொல்கிறது கரெக்டானு பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் வந்து திட்டுறது கண்டபடி திட்டிவிடுவீங்க, திட்டிவிட்டு யோசிப்பீங்க. ஸோ திட்டி விட்ட மாட்டேங்குது, பரவாயில்ல, நாம் திட்டினது நியாயம்தான், இருந்தாலும் நாம் மனசு கேட்க மாட்டேங்குது, இந்த புடி சாப்பாடு, இந்த சாப்பிடு, இந்த புடி காசு, இந்த வச்சுக்கோ, இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் தான் இந்த துலாம் ராசிக்காரர்கள். அதே மாதிரி இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு சமீப காலமாக, அதாவது உங்கள்கிட்ட வந்து காசு வரும், ஓரளவுக்கு வரும், வரலாம் சொல்லவே முடியாது, வரும். ஆனால் அது எப்படி கரையுதுன்னு தெரியாது. அந்த மாதிரி ஒரு ராசி தான் துலாம் ராசி. அந்த காசு கரையிறதுல நீங்கள் தின்னு தீர்த்ததை விட மற்றவங்களுக்கு செஞ்சு தீர்த்தது தான் அதிகமாக இருக்கும். நீங்கள் செஞ்சு என்ன சார் பிரயோஜனம்? அவங்க வந்து உங்களை மதிக்க மாட்டேங்கிறாங்க, நீங்கள் சொல்கிறது கேட்க மாட்டேங்கிறாங்க, உங்களுக்கு தேவையானதை வந்து பண்ண மாட்டேங்கிறாங்க, நீங்கள் கவலைப்படுவீங்க. இதுக்கு மேலே நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டாம். இதில் ஒரு சில பேர்த்துக்கு உடல் உபாதைகள் காரணமாக நிறைய மருத்துவ செலவுகளை செஞ்சிருப்பீங்க. ஒரு சில பேர் டாக்குமெண்ட் ரீதியாகவும் சில பண இழப்புகள்னாலும் சந்திச்சு, பண இழப்புகள்னால் நீங்கள் ஒரே ஒரு கடன் கொடுத்தோ அல்லது கடன் வாங்கின இடத்துல திருப்பி உங்களால் கட்ட முடியாமையோ, இந்த மாதிரி ஒரு பண இழப்பு, நீங்கள் வாங்கின அமௌண்ட்டை நீங்கள் ஒரு இதுக்காக இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க, இல்லை ஒரு விஷயத்துக்காக செலவு பண்ணியிருப்பீங்க, அதை கட்ட முடியாமல் தவிச்சிட்டு இருப்பீங்க. அதாவது கடன் வாங்குறதுல ரெண்டு விதம் இருக்குது சார். நீங்கள் கடன் வாங்கி ஏதாவது பொருளாக வாங்கியிருந்தீங்கன்னா அது லாபம். நீங்கள் கடன் வாங்கி அதை செலவு பண்ணியிருப்பீங்க, அதை வந்து திருப்பி கட்ட முடியாமல் தவிச்சிட்டு இருக்கக்கூடியது அந்த துலாம் ராசிக்கு தற்போதைய நிலையாக வந்து இருந்துகிட்ருக்கும்.
இந்த மாதிரி இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்கள் நிறைய பேர் கேட்குற ஒரே விஷயம், சார் இப்போ வந்து எப்படி மீண்டு வருது, அது வந்து மீண்டு வரதுக்கான நேரம் என்ன, இனி எப்படி இருக்க போகுது அப்படின்னு. சார் உங்களுக்கு வர வர தான் உங்களுக்கு ஓரளவுக்கு ரிலாக்ஸாக இருக்க போகுது. ஏன்னா நீங்கள் வந்து பெரிய கிரிட்டிக்கலான ஒரு சுச்சுவேஷன்லாம் நீங்கள் இன்னும் சந்திக்கலை. நிறைய பேர் சொல்லுவீங்க, சார் நான் பட்ட பாடலாம் பயங்கரமாக பட்டிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிப்பீங்க. சார் நீங்கள் இது வரைக்கும் அந்த மாதிரிலாம் சந்திக்கலை, இன்னும் நிறைய நாட்கள் இருக்குது அந்த மாதிரிலாம் இது பண்ணுறதுக்கு. ஆனால் உங்களுக்கு வந்து பெரிய ஒரு விபரீதத்தை தராது. ஏன்னா அந்த காலம் கடந்தாச்சு அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுக்கு கெட்ட விஷயங்கள் வந்து கடந்து போயிடுச்சு, இதுக்கு மேலே வந்து உங்களுக்கு நல்ல விஷயங்கள் மட்டும்தான் இருக்குது. அதே மாதிரி இந்த துலாம் ராசியில் இருக்கிறவங்க நிறைய பேர் யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, சார் துலாம் ராசியில் ஏற்கனவே ஒருத்தர்லாம் இருக்காங்க, அவங்களாம் நிறைய பணபலத்தோடு இருக்காங்க, நிறைய பொருளாதாரத்தோடு இருக்காங்க. ஆனால் துலாம் ராசியில் இருக்கிறவங்களாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி இதாக தான் இருக்காங்க அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. உங்களை தவிர மற்ற ஆட்கள் கேட்டு பாருங்கள், துலாம் ராசிக்காரர்கள் தனித்துவமான ஒரு ஆடம்பர ராசிக்காரர்கள் தான். ஆனால் ஆடம்பரமாக தெரியாது. அவன் கையில் பணம் இருக்கும், நகை இருக்கும், ஆனால் அவன் போட்டுட்டு வர மாட்டான், ஜோப்பில் பணம் வச்சிருக்க மாட்டான். இந்த மாதிரி ஒரு ராசிக்காரர்கள் தான் துலாம் ராசிக்காரர்கள். இப்போ நீங்கள் சொல்லலாம், சார் எல்லாம் வாய் பேச்சுக்கு நல்லாயிருக்கும், நகையெல்லாம் பேங்க்கில் கிடக்குது, பணம் எல்லாம் சுத்தமாக அமௌண்ட்டே இல்லாமல் உட்காந்துருக்கிறேன், எப்படியோ அமௌண்ட் வந்தால் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய பேர் சொல்லுவீங்க. ஆனால் உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு தெரியும், அவங்கள விட நீங்கள் ஒரு ஸ்டெப் மேலே தான் இருப்பீங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசியினுடைய சாராம்சமே அதுதான். இதில் தனிப்படையான லக்கினம், நட்சத்திரம் இதெல்லாம் இருக்குது, தசாபுத்தி அதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு தனிப்படையான ஜாதகம் தான் உங்களுக்கு வந்து பேசும். இருந்தாலுமே துலாம் ராசி யார் கூட இருக்காங்களோ அவங்கள வந்து டாப் தூக்கிடும். துலாம் ராசி நிறைய பேருக்கு அன்னதானம் கொடுத்த ராசி, நிறைய பேருக்கு தானம் கொடுத்த ராசி. துலாம் ராசி இல்லைன்னு வந்தால் இல்லைன்னு சொல்லாத ஒரு ராசி. அந்த மாதிரி ஒரு உன்னதமான ராசி இந்த துலாம் ராசி. துலாம் ராசியில் பிறந்தவர்கள் ஒரு அம்மனினுடைய சாயல் இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இந்த துலாம் ராசியில் இருக்கிறவங்களுக்கு அம்மனே கைப்பிடிச்சி நீ வா, நான் பார்த்துக்கிறவங்களாம் எந்த பிரச்சனையும் வராது, வா பார்த்துக்கலாம் அப்படின்னு கூப்பிட்டு போகிற மாதிரி ஒரு அருமையான ஒரு ராசி இந்த துலாம் ராசி. இந்த துலாம் ராசிக்காரர்கள் மன நிறைவானவர்கள். அவர் எது செஞ்சாலும் ஒரு மன நிறைவு வேணும். சார் ஒரு இடத்துக்கு நான் வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறேன், அந்த ஃபங்க்ஷனில் போய் நான் மொய் மட்டும் வைக்கணுமா? ஆஹா, தட்டத்தோடு வைக்கலாம். தட்டத்தில் வாழைப்பழம் தேங்காய் வச்சு ஒரு ஃபுல் ஃபில்லாக எங்கள் மனசு ஆடுற மாதிரி பண்ணிட்டுலாம். சார் ஒரு ஃபங்க்ஷனுக்கு நான் போகிறேன், அந்த இடத்துல போய் எச்சியில் கூட எடுத்தால் எங்களுக்காக நான் பண்ணணும், அதுதான் ஃபுல் சாட்டிஸ்ஃபை. சார் ஒரு ஃபங்க்ஷன் நான் போகிறேன், அவனை நான் கண்டபடி திட்டிருப்பேன், அவனை பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி கூட திட்டிருப்பேன், ஆனால் அவனுக்கோசரம் எல்லாமே செய்வேன். இதுதான் வந்து துலாம் ராசி. அந்த மாதிரி ஒரு உன்னதமான ராசி இந்த துலாம் ராசி. அதே மாதிரி நிறைய பேர் சொல்லுவீங்க, சார் இதெல்லாம் சொல்கிறீங்க ஓகே, அடுத்து என்ன நடக்கும் அதை சொல்லுங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு ஈகராக வெயிட் பண்ணுவீங்க. துலாம் ராசிக்கு வரக்கூடிய நாட்கள் ஓரளவுக்கு பரவாயில்லையான நாட்களாக தான் இருக்குது. இருந்தாலும் உங்களை தூண்டக்கூடிய, உங்களை அதாவது உங்கள் நல்ல நேரமாக போயிட்டுருக்கிறத சுரண்டி ஏதாவது ஒன்று பண்ணுறதுக்கு பக்கத்தில் சில ராசிகள் வந்து அமையும். அது வந்து காலத்தின் விதியால் உங்களை வந்து கண்டிப்பாக தூண்ட தான் செய்யும். நீங்கள் அதில் வந்து சின்ன சின்ன விஷயங்கள் எஸ்கேப் ஆகிறது பெட்டர். அதாவது பண ரீதியான விஷயங்கள் வந்து நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை ஏதாவது ட்ரை பண்ணுறதுக்கு பார்ப்பாங்க. அதை இதில் போடலாம், அன்வெஸ்ட் இதில் இன்வெஸ்ட் பண்ணலாம், சொந்தக்காரராக இருந்தால் கொடு நான் கொஞ்ச நாள் தரேன் அப்படி இப்படின்னு சொல்கிறதுக்கு பார்ப்பாங்க. ஆனால் அது ப்ராஃபிட்டில் தான் வரும், உங்களுக்கு அது பெருமை தான். இருந்தாலும் உங்கள் கையில் இருக்கிற அமௌண்ட் நீங்கள் கொடுக்குற மாதிரி தானே, அதனால் உங்களுக்கு பெரிய லாஸும் கிடையாது. இருந்தாலுமே உங்கள் கையில் இருக்கிற அமௌண்ட் வந்து பேக்கெட்லேருந்து நீங்கள் மறுபடியும் வந்து நன்மை செய்கிறதுக்காக கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். அதனால் ஒன்றும் பெரிய தப்பு இல்லை. உங்கள் மகனுக்கோ இல்லை உங்கள் மகளுக்கோ யாருக்கோ அமௌண்ட் கேட்குறாங்கன்னா இப்போ நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆனால் அவங்க சேவிங்ஸ்லேருந்து கொடுக்குறதுனால அது கொஞ்சம் பெருசாக தெரியறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதே மாதிரி இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு நிறைய அமௌண்ட் வந்துட்டு தான் இருக்கும். ஆனால் அது எப்படி போகுதுன்னு அவங்களுக்கே தெரியாது. என்ன சார் போன மாதம் கிரெடிட் ஆச்சு, காலையில் பார்த்தா அந்த அமௌண்ட் எதுக்கு செலவாச்சுனே தெரில, இஎம்ஐயில் பாதி போகுது, பேத பேரண்ட்ஸ் பெற்றவங்க சொந்தக்காரங்கெல்லாம் பாதி கேட்குறாங்க, இப்படியே தான் போகுது. சேவிங்ஸுன்னு நான் போட்டு வச்சது அதிகபட்சம் நூற்றில் ஒரு பர்சன்டேஜ் கூட இல்லை சார். அப்படி சேவிங்ஸ்னு போட்டு வச்சாலும் செலவாயிரும் சார் அப்படின்னு இருக்கிறவங்க தான் நிறைய பேர் இருப்பீங்க. அந்த மாதிரி ராசிக்காரர்கள் துலாம் ராசிக்காரர்கள் அப்படின்னா அடித்து சொல்லலாம். அப்படி இருந்தது உண்மை அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இதில் நிறைய பேர் உங்ககிட்டருந்து வாங்கிட்டு போய் வாழ்ந்தவங்க தான் அதிகம், நீங்கள் ஏமாந்தது தான் அதிகமாக இருக்கும். ஏமாந்ததுன்னா எப்படி சார் ஏமாந்துருப்போம்? ஒரு வகையில் நம்ம பணம் வாங்கிட்டு ஏமாந்துருப்பாங்க, அதெல்லாம் இல்லை. பணம் வாங்கியிருப்பாங்க, உங்கள் கூடயே தான் இருப்பாங்க. பணம் வாங்கியிருப்பாங்க, உங்கள் கூட ஜாலியாக தான் பேசியிருப்பாங்க. உங்களுக்கு மைண்டில் இருக்கும் கேட்கலாமான்னு, ஆனால் கேட்க முடியாது. அந்த பணம் கொடுத்தவங்கிட்ட நம்ம எப்படி இது பண்ணுறது? ஒரு எக்ஸாம்பிளுக்கே சொல்கிறேன்னா, இப்போ நீங்கள் வந்து பெற்றவங்களா இருப்பீங்க, இல்லை பிள்ளைங்களா இருப்பீங்க. நீங்கள் உங்கள் பேரண்ட்ஸுக்கு செஞ்சுருப்பீங்க, இல்லை அவன் என்னத்த பண்ணான், அவன் எங்கே பண்ணான், என் பணம் தான் எல்லாம் கொடுத்தேன், அது மாதிரி உங்களுக்கு மைண்ட் தாட் இருக்கும். அதே மாதிரி பிள்ளைங்களாக இருந்தீங்க அப்படின்னா பெற்றவங்களுக்கு எங்கள் அப்பாவுக்கு நான் கொடுத்து தான் இருக்கேன், ஆனால் எங்களுக்கு வேறு பையன் மேலே தான் பாசமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அது அவருக்கு வந்து உங்கள் மேலே தான் பாசம் இருக்கும். ஆனால் உங்களுக்கு அப்படி வந்து தோன்ற வகையான ஒரு எண்ணம் வந்து உருவாகலாம். ஆனால் உங்கள் மைண்ட்லேயே தோணும். அப்படி இருந்துச்சு அப்படின்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அதேமாதிரி நிறைய பேருக்கு நான் பார்க்கக்கூடிய நிறையா துலாம் ராசிக்காரர்களுக்கு சில முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, கடவுளை அப்படி வணங்குவாங்க. சில நேரத்தில் கடவுள் மேலே அவ்வளோ கோவம் வரும், ஏன்டா கும்பிடணும் அது இதுன்னுலாம் சொல்லுவாங்க. ஆனால் கடவுளை மட்டும் விடவே மாட்டாங்க. அந்த கடவுள் தான் எங்களை காப்பாற்றுது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. அதே மாதிரி இந்த துலாம் ராசிக்காரர்கள் எது தொடங்கினாலோ பண்ணலாமா வேண்டாமா, செய்யலாமா செய்ய வேண்டாமா, இது நல்லதா கெட்டதா, என்ன பண்ணலாம் அப்படின்னு அவங்களுக்குள்ளேயே அதீத குழப்பங்கள்ல இருப்பாங்க. ஆனால் ஃபைனலாக படப்படன்னு போய் ஏதோ ஒரு வேலையை செஞ்சுட்டு வந்துடுவாங்க. ஆடா நம்ம இப்படி கூட பண்ணியிருக்கலாமோ அப்படின்னு யோசிப்பாங்க. ஒரு வருஷம் பத்து வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் நினச்சி, ஓ இப்படி கூட பண்ணி தான் நல்லா இருந்திருக்கும்ல அப்படின்னு தேவையில்லாமல் அதெல்லாம் ஒரு டாப்பிக்காக நினச்சி பேசிகிட்டு இருப்பாங்க, யோசிச்சுட்டு இருப்பாங்க. அதெல்லாம் ஒரு டாப்பிக்காக நம்ம வந்து மைண்டில் நினைக்கிறதுனால தான் உங்களுக்கு நிறையா கன்ஃபியூஷன் வருது. அதெல்லாம் தூக்கி போடுங்க. நன்மை செய்வதற்கான நல்ல நேரம் உங்களுக்கு இனிமேல் அமைய போகுது. அந்த நேரத்தை நோக்கி நீங்கள் வந்து பிரயாணிங்க. அதே மாதிரி அதிக முதலீடுகள் போட்டு ஏதாவது ஒன்று பண்ணலான்னு சொன்னாங்க அப்படின்னா கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்கள். லாபம் தான் இருந்தாலுமே கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்கள். தனிப்படையான ஜாதகத்தை பார்த்துட்டு பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் வந்து முதலீடு போட போகிறீங்க, அதை கொஞ்சம் பார்த்து போடுங்க. அதே மாதிரி லேண்ட் வாங்குறீங்க, வீடு வாங்குறீங்க, சொத்து வாங்குறீங்க, அந்த மாதிரி இருந்தால் கொஞ்சம் பார்த்தே பண்ணுங்கள், அது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி நிறைய பேர் கேட்கக்கூடிய இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சார் நம்ம வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலான்னு இருக்கோம், அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து வேற எங்கள் பேரில் பண்ணுற, அதாவது வேற எங்கே பண்ணுறங்கிறாங்க, அவங்க பேரில் பண்ணலாமா? சார் ஒரு பார்ட்னர் இருக்கார், அவர் நம்பி நான் தொழில் தொடங்கலாம்னு இருக்கேன், கொஞ்சம் அதிகமாக போடலாமா? சார் ஒரு மிகப்பெரிய பிஸ்னஸ் ஒன்று பெருசாக பண்ணலான்ட்டு இருக்கோம், அந்த பிஸ்னஸுக்கு வந்து நம்ம ஒரு லேண்டை வச்சு டாக்குமெண்ட் வச்சு ஏதாவது லோன் வாங்கலான்ட்டு இருக்கோம், வாங்கலாமா? இந்த மாதிரி இதெல்லாம் இப்போ பண்ணலாம். பட் ஆனால் கொஞ்சம் யோசிச்சு பண்ணுறது ரொம்ப நல்லது. தனிப்படையான ஜாதகம் பார்த்துட்டு பண்ணுறது இன்னுமே ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி வண்டி வாகனங்களில் கொஞ்சம் பார்த்து இருங்க. இதுக்கு மேலே ஒன்றும் பெரிய ப்ராப்ளம்லாம் கிடையாது. பழசில் கூட உங்களுக்கு சின்ன சின்ன உடல் உபாதைகள் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்துச்சு. இதுக்கு மேலே கொஞ்சம் சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் தான். உங்களோட குடும்பம் வந்து பெருசாகிறதுக்கான வாய்ப்பு, இனிமேல் செல்வம் வந்து சேருவதற்கான வாய்ப்பு அப்படின்னு சொல்லலாம். குழந்தைகள் இல்லாதவர்களுக்கு குறி குழந்தைகள் வந்து பிறப்பதற்கான ஒரு அருமையான நேரம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த நேரத்தில் வந்து இறைவனை பிரார்த்திச்சு நல்லது நடக்கணும் அப்படின்னு வேண்டி கடவுள் நல்லா வணங்குங்க. அது வந்து கொஞ்சம் நன்மையை தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்குது. அப்படிங்கிறதுனால நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள், இப்போ நான் சொன்னது வந்து இப்போ சின்ன சின்ன விஷயங்கள் தான் நான் சொன்னேன். நீங்கள் உங்கள் மைண்டில் ஏதாவது ஒரு நல்ல விஷயம் கூட நினச்சிட்டு இருப்பீங்க, அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கக்கூடிய நேரம். ஸோ வாய்ப்புகளை தவற விட்டுறாதீங்க. அதுக்காக பணம் இன்வெஸ்ட் பண்ணி எதையும் பெருசாக பண்ணாதீங்க, அது ஒன்று தான். ஸோ பணம் இன்வெஸ்ட்மெண்ட்டில் பார்த்துருங்க, டாக்குமெண்ட் ரீதியான விஷயங்களை பார்த்துருங்க, சொத்து வழக்குகள் இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் பார்த்துருங்க. மற்ற எல்லாமே வந்து பெஸ்ட்டாக தான் இருக்குது. கிரகங்களை வந்து வழிபடும்போது, கோயிலுக்கு போகும்போது கிரக வழிபாடு கொஞ்சம் நல்லா தான் பண்ணுங்கள். துலாம் ராசிக்காரர்கள் துர்க்கை அம்மனை வணங்கினா ரொம்ப நல்லது. ஓம் துர்க்கை அம்மனை போற்றி, ஓம் துர்க்கை அம்மனை போற்றி, ஓம் துர்க்கை அம்மனை போற்றி அப்படின்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அதை வந்து வீட்டில் இருந்தீங்க அப்படின்னா ஃப்ரீ டைமில் ஒரு மூணு டைம் சொல்லி பாருங்கள், அதுவே ரொம்ப ரொம்ப நல்லது. துர்க்கை அம்மனை வணங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சுபிட்சமான ஒரு வாழ்க்கை தரும். துர்க்கை அம்மன் வந்து ஒரு அம்மன் வடிவு வந்து உங்களை வந்து எப்பயுமே காப்பாற்றக்கூடியது. நீங்கள் எந்த அம்மன் சாமி வணங்குனீங்க அப்படின்னாலும் துலாம் ராசிக்காரர்களுக்கு கைப்பிடிச்சி தூக்கி விடக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு ராசி துலாம் ராசி. அதற்கு ஆப்டானது அம்மன் கடவுள் தான். நீங்கள் துர்க்கை அம்மனை வணங்குனீங்க அப்படின்னா இன்னுமே கொஞ்சம் ப்ளஸ்ஸாக இருக்கும். எல்லா ரீதியான விஷயங்கள்லையும் உங்கள் கூட வந்து அது ரொம்பவே வந்து உறுதுணையாக நிற்கும். அதே மாதிரி உங்களோட குலதெய்வத்தை நீங்கள் மறந்துடாதீங்க. குலதெய்வம் தான் உங்களுக்கு வந்து டாப் தூக்கி விடக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு தெய்வமாக உங்களுக்கு வந்து அமையும். ஸோ இந்த விஷயங்கள் தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் சொல்லணும் அப்படின்னு நினச்சோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் உங்களோட கருத்துக்களை பதிவிடுங்க. நாம் சொன்னது எல்லாமே உண்மை அப்படின்னா உண்மைன்னு பதிவிடுங்க. இல்லை சார் ராங் அப்படின்னா ராங்னு பதிவிடுங்க. உங்களோட நண்பர்கள் கண்டிப்பாக இந்த ராசிக்காரர்கள் இருப்பாங்க, துலாம் ராசியில் இருப்பாங்க. அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட பேரண்ட்ஸாக இருக்கலாம், உங்களோட அக்கா தங்கச்சி தம்பி யாராக வேணாலும் இருக்கலாம், உங்களோட ஹஸ்பண்டாக இருக்கலாம், ஒய்ஃபாக இருக்கலாம். அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா தான் பெஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி ஒரு நாலு குரூப்பில் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளோட வீடியோக்கள் மக்களின் மத்தியிலையும் தெரிய ஆரம்பிக்கும். எல்லோருக்கும் ரொம்ப நன்றி நண்பர்களே. இதில் ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் மென்ஷன் பண்ணுங்கள். தவறாக சொல்லியிருந்தாலும் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணுங்கள். நாமளும் அந்த விஷயத்தை சரி பண்ணிக்கலாம். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.